ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்தியாவுக்கும் நியூசிலாந்துக்கும் இடையான மூணு ஒரு நாள் போட்டியிலுமே இந்திய அணி ஜெயிச்சு ஒரு நாள் போட்டி தொடர் வந்து கைப்பற்றியிருக்காங்க. இன்னும் ரெண்டு ஒரு நாள் போட்டி தான் வந்து இருக்குது. அந்த ரெண்டு ஒரு நாள் போட்டியிலையும் வந்து இந்திய அணியுடைய கேப்டனாக இருக்கக்கூடிய விராட் கோலிக்கு வந்து ஓய்வு கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து இந்திய ரசிகர்களுக்கு வந்து இன்னொரு வருத்தமான விஷயம் என்ன அப்படின்னா, தல தோனியோட காயம் பற்றி இன்னும் வந்து பிசிசி வந்து எந்த விதமான தகவலும் வந்து வெளியிடலை. நாலாவது ஒரு நாள் போட்டியில் வந்து தோனி விளையாடுவாரா அப்படிங்கிறதும் வந்து பெரிய ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில பார்த்தீங்க அப்படின்னா இந்திய அணியுடைய முன்னாள் கேப்டனான சௌரவ் ganguly வந்து இந்திய அணியுடைய கேப்டனாக இருக்கக்கூடிய Rohit Sharma வுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அறிவுரை வழங்கியிருக்காரு. நாலாவது ஒரு நாள் போட்டி, ஐந்தாவது ஒரு நாள் போட்டி ரெண்டு போட்டியிலையுமே வந்து subman gill வந்து களம் இறக்குங்க அப்படின்னு சௌரவ் ganguly வந்து அறிவுரை சொல்லியிருக்காரு. subman கில்லை பொறுத்த வரைக்கும் வந்து வளர்ந்து வரக்கூடிய இளம் வீரர். அண்டர் நைன்டீன் உலகக்கோப்பையை இந்திய அணி வாங்குவதற்கு வந்து subman gill வந்து ரொம்ப ரொம்ப உதவியா இருந்திருப்பாரு. அதோட மட்டும் இல்லாமல் அண்டர் நைன்டீன் உலகக்கோப்பை தொடரில் வந்து subman gill தான் வந்து தொடர் நாயகன் விருதையும் வந்து வாங்கியிருப்பாரு. ஸோ subman கில்லை வந்து கண்டிப்பா வந்து விராட் கோலியோட இடத்துல வந்து களம் இறக்கணும் அப்படின்னு சௌரவ் ganguly வந்து அறிவுரை வழங்கியிருக்காரு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்தியனுடைய முன்னாள் ஜாம்பவனான gavaskar உம் வந்து அதே விஷயத்தை தான் வந்து சொல்லியிருக்காரு. நாலாவது ஒரு நாள் போட்டி மற்றும் ஐந்தாவது ஒரு நாள் போட்டி ரெண்டு போட்டியிலுமே பார்த்தீங்க அப்படின்னா subman கில்லை வந்து களமிறக்குங்க. விராட் கோலியோட இடமான மூணாவது இடத்துல வந்து அவர் வந்து களமிறக்கி விடுங்க. கண்டிப்பாக கொடுத்த வாய்ப்பை அவர் வந்து பயன்படுத்திக்காரு. அந்த வாய்ப்பை மட்டும் வந்து subman gill வந்து பயன்படுத்திக்கிட்டார் அப்படின்னா கண்டிப்பாக இந்திய அணிக்கு வந்து இன்னொரு அற்புதமான ஒரு வீரர் வந்து கிடைச்சிருவார் அப்படின்னு gavaskar வந்து சொல்லியிருக்காரு. ganguly மற்றும் gavaskar ரெண்டு பேருமே பார்த்தீங்க அப்படின்னா subman கில்லுக்கு வந்து அதிகமான முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. ஸோ subman gill வந்து எப்படி வந்து பர்ஃபார்ம் பண்ண போறாரு அப்படிங்கிறத நம்ம வந்து பொறுத்திருந்து பார்ப்போம். இது போன்ற இன்னும் பல ஸ்போர்ட்ஸ் செய்திகளை தெரிஞ்சுக்க ரெட் கலர் பாக்ஸை கிளிக் பண்ணி நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.